Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். கடந்த காணொலியில நம்ம வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு எப்படி இருக்கும் என்பது குறித்து ஒரு விரிவான விளக்கத்தை பார்த்தோம். அந்த காணொலியை பார்க்காதவர்கள் சென்று பார்க்கவும். இந்த காணொலியின் இறுதியிலையும் நம்ம கடந்த காணொலியின் இடுக்கையை நம்ம இணைத்திருக்கோம். இந்த சூழல்ல தென்மேற்கு பருவமழை விலக தொடங்கியிருக்கு. அது குறித்து தான் இந்த காணொலியில விரிவாக பார்க்க இருக்கிறோம். வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்துல மழைப்பொழிவு எப்படி இருக்க போகிறது என்பது குறித்தும் பார்க்க இருக்கிறோம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். தற்போது பார்த்தோம்னா தென்மேற்கு பருவமழை இயல்பாக செப்டம்பர் 17ஆம் தேதி மேற்கு ராஜஸ்தான் பகுதிகளில் விலக தொடங்கும். அதாவது உயரழுத்தம் ராஜஸ்தான் பகுதிகளில் உருவாகி வறண்ட காற்றின் ஊடுருவலை கொண்டு வந்து நமக்கு படிப்படியா தென்மேற்கு பருவமழை பின்வாங்கும் நிகழ்வை செப்டம்பர் 15ஆம் தேதி துவக்கி அக்டோபர் 15ஆம் தேதி வாக்குல கேரளா, தமிழகம் உட்பட தென்னிந்தியாவிலிருந்தும் தென்மேற்கு பருவமழை முழுமையாக நாடு முழுவதும் விலகும். அப்படி பார்க்கும்போது 4 வாரங்கள் நீடிக்கக்கூடிய இந்த நிகழ்வு இந்த ஆண்டு 3 நாட்கள் முன்னதாக செப்டம்பர் 14ஆம் தேதியே மேற்கு ராஜஸ்தான் பகுதிகளில் நமக்கு உயரழுத்தம் உருவாகி தென்மேற்கு பருவமழை பின்வாங்கும் நிகழ்வு தொடங்கி இருக்கு. இந்த நிகழ்வு வரக்கூடிய நாட்கள்ல படிப்படியாக முன்னேறும். குறிப்பா ஒட்டுமொத்த நாடு முழுவதும் விலகி தமிழகம், கேரளா உட்பட தென்னிந்தியா முழுவதும் விலகுவதற்கு கிட்டத்தட்ட அடுத்த 3 முதல் 4 வார காலகட்டங்களை எடுத்துக்கும். அக்டோபர் 15ஆம் தேதி முதல் 20ஆம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்கள்ல தென்மேற்கு பருவமழை நாடு முழுவதும் முழுமையாக விலகும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். சரி, இந்த தென்மேற்கு பருவமழை விலக தொடங்குது அப்படின்னா என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும்னா, வளிமண்டலத்துல படிப்படியாக மேற்கு திசை காற்றின் வேகம் அப்படிங்கிறது குறைய தொடங்கும். அப்படி குறையும் போது தமிழகத்துல வெப்பச்சலன மழையின் தாக்கம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல வெப்பமண்டல காற்று குவிதல் ITCZ zone தெற்கு நோக்கி பயணிக்க தொடங்கும். அப்படி தெற்கு நோக்கி பயணிக்கும் போது பகல் நேரத்துல வெப்பநிலை அதிகரிப்பதையும் அதே போல வெப்பச்சலன மழையின் தாக்கம் அதிகரிப்பதையும் நம்மளால பார்க்க முடியும் தமிழகத்துல வரக்கூடிய வாரங்கள்ல. குறிப்பா பார்த்தோம்னா கடந்த 2 நாட்களாகவே தமிழகத்துல பரவலா மழை பதிவாகிட்டு இருக்கு. மாலை இரவு நேரங்கள்ல உள் மாவட்டங்கள்லையும் நள்ளிரவு நேரங்கள்ல கடலோர மாவட்டங்கள்லையும் மழை பதிவாகிட்டு இருக்கு. இன்று செப்டம்பர் 17ஆம் தேதி காலை 8:30 மணி நிலவரப்படி அதிகபட்சமாக காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர்ல 18 சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவாகியிருக்கு. இந்த சூழல்ல வரக்கூடிய நாட்கள்ல மழைப்பொழிவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா செப்டம்பர் 23ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்துல இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். இரவு நள்ளிரவு அதிகாலை நேரத்துல இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மழைப்பொழிவு செப்டம்பர் 23ஆம் தேதி வரைக்கும் நீடிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இதிலும் குறிப்பா செப்டம்பர் 21ஆம் தேதி வரையிலான காலகட்டத்துல அடுத்த ஒரு 3-4 நாட்களை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். பகல் நேர வெப்பநிலை இயல்பில் இருந்து 1 முதல் 2 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரித்து காணப்படும். அதுவே மாலை இரவு நேரங்கள்ல உள் மாவட்டங்கள்லையும் இரவு நள்ளிரவு நேரங்கள்ல கடலோர மாவட்டங்கள்லையும் மழை எதிர்பார்க்கலாம். குறிப்பா வட மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் மற்றும் வடக்கு உள் மாவட்டங்களான ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், சேலம், தருமபுரி போன்ற மாவட்டங்கள்லையும் பரவலாக இடி மின்னலுடன் கூடிய மழையும் பல இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழையும் எதிர்பார்க்கப்படுது. இந்த வடக்கு உள் மாவட்டங்கள் வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்கள் எல்லாம் மாலை இரவு நேரங்கள்ல இடியுடன் கூடிய மழை பதிவாகும். கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் போன்ற மாவட்டங்கள் எல்லாம் இரவு நள்ளிரவு அதிகாலை இரவு 7 மணியிலிருந்து ஒரு அதிகாலை 3 மணி 4 மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல பரவலாக இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். அதே போல மத்திய மாவட்டங்கள் மற்றும் காவிரி படுகை மாவட்டங்களான கடலூர், அதற்கு கீழே பார்த்தோம்னா மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்கள்லையும் பரவலாக மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. எங்கும் பாத்தீங்கன்னா கடலோர பகுதி, டெல்டாவின் கடலோர பகுதிகளான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இரவு நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். உள் மாவட்டங்கள் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய ஈரோடு, சேலம், கரூர், நாமக்கல் போன்ற மாவட்டங்கள் எல்லாம் மாலை இரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, விருதுநகர், திண்டுக்கல், தென்காசி போன்ற மாவட்டங்கள் எல்லாம் இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு நீடிக்கும். குறிப்பா மாலை இரவு நேரங்கள்ல எதிர்பார்க்கலாம். மாலை 4 மணி முதல் ஒரு நள்ளிரவு 11 மணிக்குள்ளாக நமக்கு இடிமின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுல புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, விருதுநகர், திண்டுக்கல், தேனி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இதில் குறிப்பிடாத பிற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மாவட்டத்தின் ஓரிரு இடங்கள்ல இரவு நேரத்துல இடியுடன் கூடிய மழை எதிர்பார்க்கப்படுது. அப்படி பார்க்கும்போது ஒட்டுமொத்தமா தமிழகத்தின் வட மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் என மாநிலத்தின் பல்வேறு இடங்கள்ல பகல் நேரத்துல தெளிவான வானம், வெப்பமான சூழல் நிலவினாலும் மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரத்துல இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் செப்டம்பர் 21ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. இடியுடன் கூடிய மழை 23ஆம் தேதி வரைக்குமே நீடிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதன் பிறகு வெப்பச்சலன மழையின் தாக்கம் தமிழகத்துல குறையும், பகல் நேர வெப்பநிலையின் தாக்கமும் சற்று குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. செப்டம்பர் 25, 26 தேதி வாக்குல புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மத்திய மேற்கு வங்கக்கடல்ல உருவாக இருக்கு. இந்த தாழ்வு பகுதியினால தமிழகத்துல சற்று வெப்பம் குறைவதற்கும் மேலும் ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, கர்நாடகா, கேரளா போன்ற மாநிலங்கள்ல தென்மேற்கு பருவமழை மீண்டும் தீவிரம் அடைவதற்கும் சாதக சூழல் காணப்படுது. இப்போ விவசாயிகளுக்கான முன்னறிவிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழகத்தின் அனைத்து மாவட்ட விவசாயிகளும் அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் பகல் நேரத்துல மேற்கொள்ளலாம். பகல்ல உங்களுக்கு மழை இடையூறு இருக்காது. பகல் நேரத்துல என்னதான் இரவு நேரத்துல நல்ல மழைப்பொழிவு இருந்தாலும் பகல்ல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். அப்படி இருக்கும்போது பயிர்களுக்கு பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு போன்ற பணிகளை மேற்கொள்ளலாம். உரமிடுதல் போன்ற பணிகளையும் நீங்க அச்சமின்றி மேற்கொள்ளலாம். அறுவடை செய்யக்கூடிய விவசாயிகள் அறுவடை பணிகளை பகல் நேரத்துல மேற்கொண்டால் அறுவடை செய்யும் தானியங்களை மாலை நேரத்துல மழைச்சாரல் படாதவாறு பத்திரப்படுத்துவது மிகவும் அவசியமா பார்க்கப்படுது. குறிப்பா தற்போது குறுவை அறுவடை பணிகள் வடக்கு டெல்டா பகுதிகளிலையும் வட மாவட்டங்களின் பெரும்பாலான பகுதிகளையும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அறுவடை செய்யும் விவசாயிகள் பகல்ல தான் வெயில் இருக்கே, இரவு நேரத்துல மழை வராது அப்படிங்கிற ஒரு யதார்த்தமா இருந்துராதீங்க. இரவு நள்ளிரவு 12-1 மணிக்கு கடலோர பகுதிகளில் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதற்கு தேவையான முன்னேற்பாடுகளை செய்து கொள்வது நல்லது. அறுவடை செய்த தானியங்களை பத்திரப்படுத்துவது அவசியம். அதே போல சம்பா பயிர்களுக்கு நடவு பணிகள் திட்டமிடக்கூடிய விவசாயிகள் 21ஆம் தேதி வரைக்கும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். 23ஆம் தேதிக்கு பிறகு மழையின் தாக்கம் படிப்படியா குறையும். இதுதான் தற்போதைய நிலையில வானிலை நிலவரம். அடுத்த ஒரு 4 வாரங்களுக்கு ஒரு செப்டம்பர் 15ஆம் தேதி வரையுமே நமக்கு இதே போன்ற ஒரு வானிலை தான் நிலவும். பகல் நேரத்துல தெளிவான வானம், இரவுல இடியுடன் கூடிய மழை. இந்த இடியுடன் கூடிய மழை தொடர்ந்து நீடிக்காது. இப்ப 23ஆம் தேதிக்கு பிறகு ஒரு இடைவெளி, பிறகு மீண்டும் அக்டோபர் முதல் வாரத்துல இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை தீவிரமடைவதற்கான சூழல் அப்படி இருக்கு. அக்டோபர் முதல் 2 வாரங்கள்ல மேற்கு மாவட்டங்கள்ல பரவலாக மழை எதிர்பார்க்கப்படுது. கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், கரூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் போன்ற மாவட்டங்கள், திண்டுக்கல், தென்காசி, தேனி போன்ற மாவட்டங்கள் எல்லாம் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் மழையின் தாக்கம் அதிகரிக்கும். பாலக்காடு கணவாய் பகுதியான பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை போன்ற பகுதிகளிலையும் இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகளும் அக்டோபர் முதல் 2 வாரங்கள்ல காணப்படுகிறது. ஒட்டுமொத்தமா பார்த்தா அடுத்த 4 வாரங்களுக்கு, அதாவது அக்டோபர் 18ஆம் தேதி வரையிலுமே தமிழகத்துல பகல் நேரத்துல தெளிவான வானம், இரவு நேரத்துல வெப்பச்சலன மழை இருக்கும். இந்த மழைப்பொழிவு குறிப்பிட்ட இடத்துல பரவலா பெய்யாது, பெய்யக்கூடிய இடத்துல வலுத்து பெய்யும். அதே போல மழையின் போது இடி மின்னல் சற்று தீவிரமா இருக்கும். மழைக்கு முன்னதா தரைக்காற்று சற்று பலமா வீசும். அப்போ அந்த குறிப்பிட்ட நேரத்துல இருசக்கர வாகனத்துல பயணிப்பவர்கள்லாம் சற்று பாதுகாப்பாக செல்வது அவசியம். அதே போல மரங்களுக்கு அடியில் நிற்பதை மக்கள் தவிர்க்க வேண்டும். நன்றி.